நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நகரத்தில் பிறந்தார்கள்? A Mecca, B Medina, C Taif, D Yemen. பதில் ஏ மக்கா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு மகளின் பெயர் என்ன? A Aisha, B Khadija, C Fatima, D Maryam. பதில் சி ஃபாத்திமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரா வெள்ளிக்கிழமையின் போது எந்த நகரத்திற்கு மாற்றிக் கொண்டார்கள்? A Taif, B Medina, C Quba, D Yemen. பதில் பி மதீனா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதிப் பிரிவின் போது அவருடைய வயது என்ன? ஏ 50, பி 60, சி 63, டி 70. பதில் சி 63. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதிப் போர் எது? A Uhud, B Badr, C Hunain, D Tabuk. பதில் டி தபூக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெற்றோர் பெயர்கள் என்ன? A Abu Talib, Halima, B Abdullah, Amina, C Abu Bakr, Aisha, D Imran, Fatima. பதில் பி அப்துல்லாஹ், ஆமினா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்திற்கு ஹிஜ்ரா செய்ய முடிவு செய்ததற்கான முக்கிய காரணம் என்ன? ஏ மக்கா மக்களின் நம்பிக்கை, பி மதீனாவின் அழைப்பு, சி தோல் நோய், டி தாய்ஃப் செல்ல முடியாதது. பதில் பி மதீனாவின் அழைப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஆண்டில் பிறந்தார்கள்? ஏ 500, பி 570, சி 610, டி 632. பதில் பி 570. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு ஆண்டுகள் இறுதி நபியாக இருந்தார்கள்? ஏ 10 ஆண்டுகள், பி 20 ஆண்டுகள், சி 23 ஆண்டுகள், டி 30 ஆண்டுகள்.
பதில் சி. 23 ஆண்டுகள். ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் 2853. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூத்த மகனின் பெயர் என்ன? A. Hasan, B. Qasim, C. Ibrahim, D. Hussain. பதில் பி. காசிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வ சல்லம் அவர்களுக்கு முன்பு எந்த நபியின் வரவு குறிப்பிடப்பட்டது? A. Musa, B. Ibrahim, C. Isa, D. Yusuf. பதில் சி. ஈசா. ஹதீஸ் சஹீஹ் புகாரி 3441. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வயதில் இறுதித் நபியாக ஆனார்கள்? ஏ. 24, பி. 30, சி. 40, டி. 50. பதில் சி. 40. ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் 1525. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த போரில் முதல் முறையாக பங்கேற்றார்கள்? A. Uhud, B. Badr, C. Khandaq, D. Tabuk. பதில் பி. பத்ர். ஹதீஸ் சஹீஹ் புகாரி 3956. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மொத்த துணைவியரின் எண்ணிக்கை என்ன? ஏ. 4, பி. 9, சி. 11, டி. 13. பதில் சி. 11. ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் 1462. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த மாதத்தில் வபாத்தானார்கள்? A. Ramadan, B. Muharram, C. Rabiul Awwal, D. Safar. பதில் சி. ரபியுல் அவ்வல். ஹதீஸ் சஹீஹ் புகாரி 4449. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பிரியமான தோழராகக் கருதியது யார்? A. Hamza, B. Abu Bakr, C. Umar, D. Usman. பதில் பி. அபூ பக்கர். ஹதீஸ் சஹீஹ் புகாரி 3661. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த குலத்தில் பிறந்தார்கள்? ஏ. ஹாஷிமிய, பி. உமையா, சி. குரைஷ், டி. அன்சார்.
பதில் சி. குரைஷ். ஹதீஸ் சஹீஹ் அல் புகாரி 3370. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இறுதி உபதேசம் எங்கு வழங்கப்பட்டது? ஏ. மக்கா, பி. மதினா, சி. அரஃபாத் மைதானம், டி. காபா. பதில் சி. அரஃபாத் மைதானம். ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் 2137. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலில் வார்த்தைகளை விளக்கிய ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் இறங்கிய மலை எது? ஏ. உஹத் மலை, பி. ஹிரா மலை, சி. சபா மலை, டி. தூர் மலை. பதில் பி. ஹிரா மலை. ஹதீஸ் சஹீ அல் புகாரி 3. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த 10 ஆண்டுகளின் வெற்றிகள் எங்கு? A. Medina, B. Mecca, C. Taif, D. Sham. பதில் ஏ. மதீனா. ஹதீஸ் சஹீ புகாரி 427.